வணக்கம் பாலமுருகன். அதாவது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாமே மிகச்சிறந்த ஆளுமைகளுக்கான விருதுகள் வழங்குவாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தந்தை பெரியார் விருது, அண்ணா விருது, பேராசிரியர் அன்பழகன் விருது, திருவள்ளுவர் விருது, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் விருது, இந்த மாதிரி மிக நீண்ட பட்டியலை தொடர்ச்சியாக அந்தந்த ஆளுமைகளுக்கு வழங்குவாங்க. அதே போல மிகப்பெரிய சமூக சீர்திருத்த இயக்கமாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் வருடா வருடம் வந்துட்டு தந்தை பெரியார் விருது அனைவருக்கும் வழங்குவாங்க. அந்த மாதிரி இங்க நான் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அல்லு சில்ற இருக்கான் பாத்தீங்களா? இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதே அல்லு சில்ற தான் சைமன் செபஸ்டி. அவன் அவனுடைய கும்பல்கள்ல இருந்துகிட்டு மிகச்சிறந்த, அதாவது இந்த வருடத்திற்கு நம்மளை போட்டு பொல பொலன்னு இந்த வருஷம் யார் அதிகமா பொழந்திருக்காங்க சோசியல் மீடியால, நம்மளுடைய ஒட்டு மொத்த உண்மைகள் தரவுகளை வந்துகிட்டு எந்த அளவுக்கு அப்பட்டமாக பொதுமக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்த்திருக்காங்க, சோத்துக்காக எவன் எவனை பிடிச்சு அந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறத வந்து மிக அற்புதமாக சோசியல் மீடியால கொண்டு போய் சேர்த்த அந்த 4 பேருக்கு இந்த எச்எப் குரூப்ஸ்க்கு வந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விருதை வழங்கியிருக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வழங்கியிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மணி செந்திலா யாரோ ஒருத்தன், அவங்க அந்த குரூப்பே வந்துக்கிட்டு ஒரு அல்லு சொல்ற குரூப் தான். அதுல ஒருத்தன் 2 பக்கத்துல அறிக்கை போட்டிருக்கான். அதுல யூடியூப் புரூட்டஸ், அதுக்கப்புறம் அதர்ம மனோஜ், அப்புறமேட்டு கரிகாலன், கடைசியா கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பத்தி இவங்களுக்கெல்லாம் தெரியல. இன்னும் அவர் காட்ட ஆரம்பிச்சாருன்னா இவங்க டவுசரை டார் டாரா கிழிச்சு அனுப்பிடுவாங்கிறது அவங்களுக்கு இன்னும் தெரியல. அதனால வந்துக்கிட்டு ஒரு அடைமொழியோட அவரை பத்தியும் பேசியிருக்கிறானுங்க. பேசிட்டு இந்த நாம் தமிழரை போட்டு ஆபாச கருத்துக்கள், வன்முறை கருத்துக்களை ஃபுல்லா பேசு பேசுன்னு பேசி இந்த சோசியல் மீடியாவில் ஃபுல்லா கொச்சைப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி நீண்ட ஒப்பாரியை அவன் வச்சிருக்கிறான். அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி தந்தை பெரியாருடைய அணுகுமுறையை தான் மிகச் சிறப்பாக இந்த 4 பெரிய ஆளுமைகள்னு நம்ம சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, சோசியல் மீடியா வந்ததுக்கு பிறகு இந்த ஜென்எக்ஸ் இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அரசியல் என்பதை வாசிப்பின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படை நிலையிலிருந்து தாண்டி இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி நிறைய மின்னணு சாதனங்கள் மூலமா அவங்க நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட வரக்கூடிய சூழ்நிலையில பொய்யும் புரட்டும் அயோக்கியத்தனமும் காலித்தனமும் வந்து அவங்க கிட்ட சேர்வதுங்கிறது தவிர்க்கவே முடியாத விஷயமா இருந்தது. ஆனா கல்வியின் மீதும் வாசிப்பின் மீதும் அதிகபட்ச நம்பிக்கையும் அக்கறையும் கொண்ட திராவிட பேரியக்கங்கள் எல்லாமே புத்தக வாசிப்பை முன்னிறுத்தி ஃபாலோ பண்ணும்போது இவனுக்கு திடீர்னு அந்த பாத்திர கடைக்குள்ள யானை பூந்த மாதிரிக்கு காட்டெரும்பு பூந்த மாதிரிக்கு எப்படி உங்களுக்கு நாசம் பண்ணுமோ அந்த மாதிரி விளைநிலங்கள்ல எப்படி வந்து காட்டெரும்பு பூந்து நாசம் பண்ணுமோ இந்த சோசியல் மீடியாக்குள்ள ஃபுல்லா இவனுக்கு பூந்து தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துவதன் மூலமாகவும் நான் அவதூறு அள்ளி வீசுவதன் மூலமா நாசக்கேடு பண்ணிட்டு இருக்கும்போது இவனுங்களுக்கு சரியான கண்ணி வடி அவனுங்களோட பின்பக்கத்துல கரெக்டா சொருகிறதுக்கான ஆள் வந்துட்டு இந்த 4 பேர் வந்து இந்த 3 பேர், அதாவது கோவை ராமகிருஷ்ணன் அண்ணனை வந்துட்டு இந்த இடத்துல நம்ம செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அவங்க கள போராளி, அவங்கள பத்தி நம்ம தனியா அது அடுத்த விஷயம். இவங்க யூடியூப் ப்ரூடர்ஸா இருக்கட்டும், அதர்ம மனோஜா இருக்கட்டும், கரிகாலனா இருக்கட்டும், வீரியமான மீடியாக்கள் ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு அவனை போட்டு பொழக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொழந்து மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் அந்த கருத்தை சேர்க்கறது பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனுங்க காசை வாங்கிட்டு என்ன வேணா பண்ணுவான். நாம நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய 200 ரூபா ஓபின்னு இவனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அடையாளம் அது எல்லா அவதூறு அடையாளத்தையும் தாண்டி எங்களுடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை எந்த அளவுக்கு நீ கொச்சைப்படுத்துகிறாய், உன்னை சும்மாவே விட மாட்டேன், நீயா அல்லது நானா பாத்துருவாண்டா ஒரு கைன்னு சொல்லிட்டு மிக வீரியமாக அடித்ததின் விளைவாக இன்னைக்கு போற இடத்தெல்லாம் டவுசர்ல ஒண்ணுக்கு அடிக்காத குறையா உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிற அந்த சைமன் செபஸ்டி மற்றும் அவனுடைய கும்பல்கள். இவனுங்கெல்லாம் ஆபாசத்தை பத்தியும் பெண்களுடைய வன்முறையை பத்தியும் பெண்களை பத்திய கேவலமான சிந்தனையை பத்தியும் நம்ம நான் செஞ்சுட்டு இருக்கோம், இவ்வளவு அவதூறா பேசிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த எச்ச பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா. இந்த பொறுக்கிகள் வந்துட்டு இந்த நாலொரு பேச்சு பொழுதொரு பேச்சு, செய்ய வேண்டியது எல்லாம் அவங்க செஞ்சிருவாங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு வெளியில வந்து இப்படியெல்லாம் செய்யாத அப்படியெல்லாம் செய்யாத. தேவர்மகன் படத்துல வந்துட்டு படம் முழுக்க 14 ரீலும் வந்து வன்முறை காட்சிகளா இருக்கும். கடைசி சீன்ல என்ன சொல்வார் கமலஹாசன், யாரும் வந்துட்டு வன்முறையில இறங்காதீங்கப்பா, போய் புள்ள குட்டியில படிக்க வைங்கப்பான்னு சொல்லிட்டு போவார்ல ஜெயிலுக்கு. அந்த மாதிரி பொழுது விடிஞ்சா 23 மணி நேரம் இவங்களுடைய ஆபாச வக்கர சிந்தனை மூலமா எல்லா விஷயத்தையும் செயல்படுத்திட்டு கடைசியில வந்துகிட்டு பெண்களுக்கு மிகப்பெரிய அக்கறை உள்ள இயக்கம், சரிக்கு சரி 50க்கு 50 அந்த மாதிரி வெட்டு குத்துராஜா வச்சா பெட்டிங்கிற மாதிரி இவனுங்க ஃபுல்லா என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒருத்தன் தான் இவங்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி வந்துட்டு வெளியில பேச்சு பேசிட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையில இவனுங்க இன்னைக்கு விட்டுருக்கக்கூடிய இந்த மணி செந்தில் அப்படிங்கிறவன் வந்துகிட்டு இன்னைக்கு ரொம்ப போட்டு எங்களை பொழந்துட்டாங்கன்னு வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மணி செந்தில்ங்கிற வந்துகிட்டு தந்தை பெரியாரை பத்தி எப்படி போற்றி புகழ்ந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே உலா வந்து சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதே அந்த மணி செந்தில்ங்கிறவன் இப்போ வந்துகிட்டு தந்தை பெரியாரை ஈவேரா அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிறத அந்த ரெட்டை நாக்கிற்கு ரெட்டை செயல் ரெட்டை எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை இன்னைக்கு வந்து ஊர் உலகம் முழுக்க வந்துட்டு பார்த்து காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. சும்மா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அடையாளப்படுத்துதல் தான் ரொம்ப பெரிய அங்கீகாரம். எப்படி திராவிடர் இயக்கத்துக்கு பாசிட்டிவான அடையாளம்ங்கிறது ஒண்ணு கிடையாது, என் நெகட்டிவான அடையாளம் தான் இந்த இயக்கத்தையே வலிமைப்படுத்தக்கூடியது. நீ நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய விளம்பரத்தை எதிரி பார்த்துக் கொள்வான்னு தந்தை பெரியார் நமக்கு சொன்னாரு. அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இந்த அதர்ம மனோஜ், இந்த யூடியூப் ரீடர்ஸ், கரிகாலன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக தனது கடமையை செய்ததின் மூலமாக இன்றைக்கு இந்த மாதிரி இன எதிரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த துரோகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த துரோகிகள் வந்து இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான். இவங்க 3 பேர்த்தால வந்துக்கிட்டு என்னுடைய பொழப்பு நாசமா போச்சு, மக்கள்கிட்ட எங்களை ஃபுல்லா போட்டு பொல பொலன்னு பொழந்து டேமேஜ் பண்ணது மூலமா நான் எவ்வளோ பெரிய தலைவன் அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து என்னை இன்னைக்கு டம்மி பீஸா பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து சிரிப்பா சிரிக்கிறாங்க. போற இடத்துல எல்லாம் எங்களுக்கு கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது, எல்லா பயல்களையும் எங்களை போட்டு கேள்வியா கேட்கறாங்க. அப்ப நாங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க முழிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க தலைவர் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காரு, எவ்வளவு அழுகிறார் தெரியுமாங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு வந்து அடையாளப்படுத்திருக்காங்க. இதுதான் உண்மையான சர்டிபிகேட். இன்னும் நான் என்ன சொல்ல வரேன்னா, டேய் இதோட நிறுத்திடாதீங்கடா, இன்னும் நிறைய யார் யாரெல்லாம் இந்த சைமன் செபாஸ்டி கும்பல்களுக்கு எதிராக வீடியோ போடுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் டேட்டா கணக்கெடுத்து இன்னும் வசை சொற்களை அதிகமா திட்டி, நீங்க சொல்வீங்கள, அதுவும் இந்த சாட்டை மாமா பயலுக்கு வந்துட்டு பேசவே தெரியாது பாரு, அவனோட கான் ஒளிகள் எல்லாமே இங்க எந்த அளவுக்கு இருக்கு அந்த ரேஞ்சில் போட்டு இன்னும் நல்லா தாட்டு போட்டு இன்னும் கெட்ட வார்த்தையை திட்டி இன்னும் கான் ஒளிகள்லாம் போடுங்கடா. அப்பதான் இங்க இவனை எதிர்த்து அடிக்கக்கூடிய, சைமனை எதிர்த்து அடிப்பது என்பது எதற்கு இணையானதுன்னு கேட்டீங்கன்னா, RSS BJP இந்த பாசிச சனாதன கும்பல்களுக்கு எதிராக பேசக்கூடிய கருத்தியல். இன்றைக்கு இருக்கக்கூடிய கருத்தியலுடைய வெளிப்பாடு என்பது சோசியல் மீடியால என்பது டைரக்டா மனு தர்மத்தை பற்றி பேசுவது, பார்ப்பனியத்தை பற்றி பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவனை பத்தி அடிச்சோம்னா நேரடியா அங்க செதறி போய் விடக்கூடிய விஷயம் மனு தர்மத்துல போய் விழுகும். அதுல இருந்து அவன் நிறைய விஷயங்களை எடுத்து நம்ம சொல்வதற்கான வசதிகளா இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த அடையாள கற்கள்னு சொல்ற மத்தியில இந்த மாதிரி இந்த அடையாள ஜல்லிகளை வந்துகிட்டு நல்லா போட்டு பொல பொலன்னு பொழந்ததுல நாம உளப்பூர்வமா உண்மையிலேயே யூடியூப் ரூட்டஸா இருக்கட்டும், மனோஜா இருக்கட்டும், கரிகாலன் அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு அவர்கள் தொடர்ந்து இந்த பணிகளை செய்வாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா காசு வாங்கிக்கிட்டு இவனை மாதிரி காசுக்கு மேற்படி என்ன வேலை வேணா செய்யக்கூடிய ஆட்கள் நாங்கெல்லாம் கிடையாது. கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ரோட்டு கரைக்கு வெளியில வந்துட்டோம்னா வீட்டுக்கு திரும்ப மாட்டோம் அப்படின்னு நீ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு தந்தை பெரியார் எப்படி சொன்னாரோ அந்த பேரியக்க சிந்தனையோட தான் நாங்கள் வெளியில வர்றோம். இந்த மாதிரி அல்லு சில்ற தெருநாய்க்கெல்லாம் பயந்துட்டு இருந்ததுன்னா நம்ம ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போக முடியுமா? அந்த மாதிரி தெருநாயோடைய சில்லற சத்தத்தோடைய வந்து அதிகமாக கேட்க கேட்க வந்துக்கிட்டு நாம நம்மளுடைய இருப்பை அதிகமாக தக்க வைக்கக்கூடிய வேலை நமக்குள்ள உண்டாகி இருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி அறிக்கைகள் தொடர்ச்சியா இந்த சைமன் செபஸ்டி மூலமா ஒன்று ரெண்டு அவ்வப்போது வெளியில வந்து எங்களை வந்து ரெகக்னைசிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.